வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இது வந்து ஃபைனல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது வீடியோ. இதோட வீடியோ இந்த வீடியோ முடியுது. இதுக்கு அடுத்து நம்ம கீத்துளி போடுறத தனியாக பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கிளியோட வால் பகுதியை வந்து நம்ம அடிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி டிராயிங் வரைஞ்சிக்குவோம். இப்போ நம்ம அந்த டிராயிங் வரைஞ்சதுக்காண்டி கீத்துளி போடணும், பெரிய கீத்து வச்சு போடணும். ஏன்னா நம்ம இந்த கிளியோட வால் பகுதி வந்து நல்லா ஆழமாக அடிக்கணும். அதுக்காண்டி நம்ம பெரிய கீத்து வச்சு போட்டோம்னா வாட்டம் ஊன்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், குழவு போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கிளி டிசைன் வந்து முழுக்க நம்ம காலில் பிடிச்சி அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கிளாம்பில் வச்சு இதை அடிக்க முடியாது. கொஞ்சம் அடிக்கிறதுக்கு சிரமம், அடிக்கலாம், அடிக்க முடியாதுன்னு கிடையாது, கொஞ்சம் சிரமம். எனக்கு வந்து நான் காலிலே அடித்து பழகிட்டேன். கிளாம்பில் அடிக்கும் போது நம்மளுக்கு வந்து டைட் வைக்கணும், மறுபடியும் லூஸ் பண்ணணும். அது கொஞ்சம் வேலை லென்த்தியாக போகும். அதுக்காண்டி நம்ம காலில் டக்கு டக்குன்னு நம்மளுக்கு தோது போல் நம்ம எங்கிட்ட வேணால் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த குழவு பகுதியை வந்து நம்ம பட்டை அடித்து முடிச்சிடுவோம். அடிச்சுட்டு வாட்டை உண வேண்டியதுதான். இப்போ அந்த இதழ் பகுதியை வந்து நம்ம அடிக்க வேண்டியதான், கிளியோட இதழ் பகுதி. இப்போ நம்ம இது வசம் பார்த்து அடிக்கணும், இல்லைன்னா அந்த ரெக்கை பகுதி வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை அடித்து முடிச்சுட்டு நம்ம வாட்டை உணணும். இந்த பிசுறு வந்து நம்ம அப்பப்போ எடுத்து விட்டுறணும், அப்போ தான் வேலை சுத்தமாக இருக்கும். இப்போ குழவு போடலாம். இது ஒரு 3/4 இஞ்சி குழவு. இது அரை இஞ்சி குழவு. இப்போ நம்ம தகடை எடுத்து பட்டை அடிக்க ஆரம்பிக்கலாம்.
நம்ம எந்த அளவுக்கு நைஸாக வேலை ஆகுறோமோ அந்த அளவுக்கு வேலை தெளிவாக இருக்கும். என்னோடய ஆடியோலாம் கரெக்டாக இருக்கானா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மொபைலில் தான் நான் வந்து வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஆல்ரெடி எடுத்தாச்சு சவுண்டு ரெக்கார்டுக்காண்டி. இது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாய்ஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம அந்த சுருள் பகுதியை நம்ம அடித்து முடித்தாச்சு. இப்போ பாருங்கள், கிளியோட வாட்டம் தனியாக தெரியும். இப்போ இதே மாதிரி ரெண்டு பக்கம் நம்ம அடிக்கணும். இப்போ அதை கீத்துளியை போட்டுட்டு அதற்கும் அந்த இதழுக்கும் நம்ம குழவு போட்டு வேண்டியதான். இப்போ இந்த பக்கம் எப்படி அடித்தோமோ அதே மாதிரி இன்னொரு பக்கமும் நம்ம அடித்து முடிச்சிடணும். இப்போ ரெண்டு பக்கம் அடித்து முடித்தாச்சு. இது வந்து கிளியோட மூக்கு பகுதி பக்கம். இதை வந்து நம்ம ஒரு இறகு தெரியறக்காண்டி நம்ம கீத்துளி போட்டு இதை வாட்ட விடணும். அப்போ தான் இந்த லக்கில் இறகு வருதுன்னு தெரியும். ஏன்னா ரெண்டு சைடு பார்க்கும் போத கிளி இருக்கிற மாதிரி தெரியும். இந்த முன் சைடு வந்து பார்க்கும் போத கிளிக்கு ஒன்றுமே வேலை பார்க்கலையே அப்படின்னு தோணும். அதுக்காண்டி இந்த சைடு வந்து கீத்துளி போட்டு வேலையை முடித்தாச்சு.
அடிச்சு முடிச்சாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நண்பா இந்த வீடியோ. இதுக்கடுத்து இந்த கிளிக்கு வந்து நம்ம எப்படி கீத்துளி போடலாம்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.